Welcome back to my channel Sri Akshaya Nivasam. வெறும் ரெண்டு ஸ்பூன் உளுந்தில் சூப்பரான ஒரு ஆப்பமும் தேங்காயே இல்லாமல் சுவையான தேங்காய் பாலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நமக்கு சில டைமுங்களில் தேங்காய் துருவுறதுக்கு டைம் இருக்காது, இல்லை தேங்காய் துருவி பால் எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். அந்த டைமில் தேங்காய் ஒரு துளி கூட இல்லாமல் தேங்காய் பால் மணக்க மணக்க எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராகி மாவு இருந்தால் போதும். ரெண்டு ஸ்பூன் உளுந்து ஊற வச்சுட்டு நம்ம சூப்பராக ஆப்பம் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இருபத்தஞ்சி கிராம் அளவுள்ள உளுந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் கை நான் கையில் அளந்து எடுத்ததை நீங்கள் எடை போட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். கரெக்டாக இருபத்தஞ்சி கிராமுக்கும் கம்மியாக தான் இருக்கும். உளுந்து ஊற வச்சு ஊற வைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிக்கோங்க. உளுந்தை நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு இதோட நம்ம ஒரு நாலு ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்து உளுந்தை ஊற வைக்கலாங்க. நீங்கள் உளுந்து ஊற வைக்கும்போதே தேங்காய் துருவி ஊற வச்சுடுங்க. அப்போ இந்த சாறு வந்து நல்லா அந்த உளுந்தோட நல்லா இறங்கி நம்ம ஆப்பத்துக்கு அரைக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் உளுந்தை ஊற வச்சேன். நம்மளோட உளுந்து குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால அரை மணி நேரம் ஊற வச்சேன். இதை இப்போ அந்த தேங்காயோடைய அந்த ஊற வச்ச தண்ணியோடைய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆப்பத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கப்பு வடித்த சாதம். சாதம் வந்து மொதல் நாள் உள்ள சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த சாதம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட மொதல் நாள் உள்ள சாதம் இல்லை அப்படின்னா காலையில் ச செய்த சாதத்தில் சாயங்காலம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உளுந்து நல்லா அரைச்சிருக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி நல்லா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பே இல்லாமல் ரெண்டு மூணு தடவை நீங்கள் நல்லா அரைச்சிங்கன்னா நல்லா உளுந்து பொங்கி வந்துடும். இதோட ராகி மாவு ரெண்டு கப் அளவு எடுத்துருக்குறேங்க. இந்த ரெண்டு கப்புங்கிறது கால் கிலோ மாவு. கால் கிலோ மாவுக்கு இருபத்தஞ்சி கிராம் உளுந்து. இருபத்தஞ்சி கிராமுக்கு கம்மியாக இருந்தாலே போதும். வடித்த சாதம், அதாவது தண்ணி ஊற்றின பழைய சாதம் ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. இது இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா தோசை பே பேட்டுற மாதிரி அரைச்சிக்கலாங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் ஒட்டுக்க அரைக்க முடியலன்னா ரெண்டு தடவையாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ அதை பவுலுக்கு மாற்றிடலாம்.
நமக்கு இதில் ஈஸ்ட்டோ இல்லை ஆப்ப சோடாவோ எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம சேர்க்காம தான் ஆப்பம் வந்து பஞ்சு போல் நம்ம பச்சரிசியில் செய்த ஆப்பம் மாதிரியே நம்ம செய்ய போகிறோம். இந்த ஆப்பத்துக்கு தொட்டுக்க தேங்காயே இல்லாத ஒரு தேங்காய் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவோடு சேர்த்துக்கோங்க. அலசி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கரண்டி விட்டு நல்லா கல கலந்து விட்டுக்கோங்க. உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டதுனால நீங்கள் உப்பு சேர்க்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்துமான்னு செக் பண்ணிவிட்டு வேணால் கொஞ்சம் சேர்த்துட்டு மாவை புளிக்க வச்சுடுங்க. ஓவர் நைட் புளிக்க வச்சுடுங்கங்க. அதாவது இப்போ குளிர்காலங்கிறதுனால கண்டிப்பாக பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆகும் மாவு புளிக்க புளிக்கிறதுக்கு. வெயில் காலமாக இருந்ததுன்னா ஆறு மணி நேரத்தில் மாவு புளிச்சிரும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்குது. மாவு நல்லா புளிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். ராகி மாவை பொறுத்த வரைக்கும் ஆப்பம் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் வந்து இரும்பு ஆப்ப சட்டி தான் வச்சுருக்கிறேன். எப்போவுமே இரும்பு ஆப்ப சட்டிக்கு ஃபஸ்ட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அந்த கல்லை ஒரு ப ஒரு அந்த முட்டையை வச்சு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் சுட்டோன்னு சொன்னால் நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். ஏற்கனவே நான் ரேஷன் அரிசியில் ம ஆப்பம் சுடுற இதில் நான் போட்டிருக்கிறேன் வீடியோ பாருங்கள். ரேஷன் பச்சரிசியில் எப்படி பஞ்சு போல் ஆப்பம் சுடுறதுன்னு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கு கூட நான் கீழே பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த முட்டையை திருப்பி போட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு எடுத்துகிட்டு இப்போ அந்த முட்டையை வச்சு அந்த ஓரங்களெல்லாம் அப்படி ஒரு சுற்றி சுற்றி விட்டுட்டோம்னா ஓரங்களில் அந்த விளிம்புகள்லாம் வந்து ஆப்பத்தில் பிஞ்சு வராமல் வரும். இந்த முட்டையை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஆப்பம் ஊற்றும் போது உங்களுக்கு ஆப்பம் பிஞ்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த முட்டையை போட்டு ஓரங்களெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ வந்து அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆப்பம் ரெண்டு கரண்டி ஊற்றி இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா சூப்பராக இரும்பு செட்டில் ஆப்பம் வந்துடும். நான்ஸ்டிக் தவாவாக இருந்ததுன்னா நீங்கள் நான்ஸ்டிக் தவாவில் எப்படி ஆப்பம் சுட்டிங்களோ அந்த மாதிரி சுட்டுக்கோங்க. மூடி வச்சா அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுங்க. நல்லா ஓரங்களில் கரண்டி எடுத்து திருப்பிட்டு ஓரங்களை அப்படி எடுத்திங்கன்னா சூப்பராக பிஞ்சு போகாமல் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆப்பம் வந்து ஒட்டாமல் வந்திருக்குதுன்னு. அடுத்து ஒரு ஆப்பம் ஊற்றலாங்க. ஊற்றிட்டு ஓரங்களில் பிஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் முட்டையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்களாக இருந்தால் பெரிய வெங்காயத்தோட தலையை பக்கத்தை வெட்டிட்டு அதை வச்சு நல்லா அந்த இரும்பு சட்டியில் சுற்றி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா ஒட்டாமல் சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காயே இல்லாமல் எப்படிடா தேங்காய் பால் தானே யோசிக்கிறீங்க. இப்போது நம்ம இந்த ஆப்பம் எடுத்துட்டு இன்னொரு ஆப்பம் ஊற்றிட்டு நம்ம தேங்காய் பால் செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஓரங்கள் வந்து இப்படி பிஞ்சு வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம முட்டையை வச்சு ஒரு தேய் தேய்ச்சிக்கலாம். ஏன்னா நம்ம தீ கம்மி பண்ணி வச்சுருக்கும்போது நடுவில் தான் அதிகமாக தீ இருக்கும். இந்த மாதிரி முட்டையை இப்படி வச்சு இப்படி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா ஓரங்களில் நல்லா அந்த எண்ணெய் பட்டு சூப்பராக ஓரங்கள் பிஞ்சு போகாமல் அடுத்த ஆப்பமும் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இரும்பு சட்டியில் ஆப்பம் சுடும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். குழந்தைங்களுக்காக இருந்தால் நெய் கூட ஊற்றி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு பசு நெய் வந்து சாப்பாட்டில் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். கைகால ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. கைகால் வலி இல்லாமல் மூட்டுகளில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ தேங்காயே இல்லாமல் தேங்காய் பால் செஞ்சிடலாம் வாங்க. கே தேங்காய் ஒரு ஸ்பூன் கூட சேர்க்காம நம்ம பால் வந்து கால் லிட்டர் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்குறாங்க. அதோட மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிட்டேன், ஒரு கிராம்பு சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருக்குறேங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்து கலந்துக்கிற. கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. பால் சூடானது சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து ஒரு மூணு நிமிஷத்தில் நம்ம எடுத்துட ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப விட்டிங்கன்னா கெட்டி ஆகிடும். சப்போஸ் உங்களுக்கு அப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னு சொன்னால் பாலை திருப்பி சூடு பண்ணி சூட்டோடு கலந்து விட்டுக்கோங்க. இதோட இனிப்புக்காக நான் வந்து கருப்பட்டி வந்து அந்த மண்ணு தூசெல்லாம் வடிகட்டிட்டு நான் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு நீங்கள் கருப்பட்டி பாகு சேர்த்துட்டு, கம்பி பதமெல்லாம் கிடையாதுங்க, தூசு போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா சூப்பராக மணக்க மணக்க தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் இல்லாமல் நீங்கள் இந்த தேங்காய் பால் செஞ்சீங்கன்னு சொன்னால் கட்டாயம் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு தேங்காய் பால் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான மொறு மொறு ஆப்பமும் தேங்காயே இல்லாத தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.